அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ். வாங்க, சூப்பராக ஒரு மட்டன் பிரியாணி வீட்லேயே செய்யலாம். நம்ம வீட்லேயே 2 கிலோ அரிசி போட்டு 2 கிலோ மட்டன் கறி நம்ம ஆம்பூர் வாணியம்பாடி மாதிரி தம் பிரியாணி மாதிரி சூப்பராக செஞ்சிடலாம். நமக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் லைட்டாக ஒரு லிஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஒரு கிலோவுக்கு 100 மில்லி அப்படின்னு 200 மில்லி ஆயில். இந்த ஆயில் பார்த்திங்கன்னா நீங்கள் ரீஃபண்ட் ஆயில் போடுறதோடையும் கல்லெண்ணெய் போட்டால், அதுவும் மரச்செக்கு கல்லெண்ணெய் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். நெய் ஒரு 100 கிராம். ஆயில் கொஞ்சம் சூடான அப்புறம் நெய்யும் போட்டுடலாம். ஆயிலும் நெய்யும் சூடான அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் மூணுமே கிலோவுக்கு ஒரு ஒரு கிராம் கணக்கில் ஒரு ரெண்டு ரெண்டு கிராம், மூணுமே ஒரு ரெண்டு ரெண்டு கிராம் போட்டுடலாம். கொஞ்சம் லவங்கம் பட்டைலாம் கொஞ்சம் வெடிக்கும், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கோங்க. அது ஒரு 2 நிமிஷம் கழித்து உடனே பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு 400 கிராம் கணக்கு. ஒரு கிலோவுக்கு 400 கிராம் கணக்கில் 800 கிராம் பெரிய வெங்காயம் போட்டுக்கிறேன். சூப்பராக வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டின வெங்காயமே ஒரு 800 கிராம் வரட்டும். 300 கிராம் கூட போடுவாங்க. நான் மோஸ்ட்லி ஒரு 400 கிராம் தான் போட்டுட்ருக்கிறேன். மசாலா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டுமே அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைங்க. பிரியாணி இன்றைக்கி மதியானம் செய்கிறீங்கன்னா காலையிலேயே உரித்து வெட்டினா இன்னும் சூப்பராக அரைச்சா சூப்பராக இருக்கும். 2 கிலோ மட்டன் கறி. கறி வாங்கும்போதே கொஞ்சம் இலை ஆட்டுக்கறியாக வாங்குங்க, ரொம்ப முத்தலாக வாங்கிடாதீங்க. ஷோல்டராக இருக்கிறது பார்த்து வாங்க, நெஞ்சு கறியாக பார்த்து வாங்க, நல்லா சூப்பராக இருக்கும். வீட்டில் குழந்தைங்க இருந்தீங்கன்னா ஒரு 2-3 நல்லி போட சொல்லுங்கள். லைட்டாக கடைசியாக கொஞ்சமாக கொழுப்பு கேட்டால் கறி கடைக்காரே கொடுத்துருவாரு. கொஞ்சம் கொழுப்பு கறியாக அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எண்ணெயும் நெய்யும் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா கறியும் ஃபுல்லாக கொழுப்பாக வாங்கிட்டு எண்ணெயும் நெய்யும் எப்பயுமே போடுற மாதிரி போட்டிங்கன்னா அப்புறம் சாப்பாடு சாப்பிட முடியாமல் கொஞ்சம் திகட்டு போகிற மாதிரி ஆயிரும். அதனால் நெய்யும் எண்ணெயும் லிமிட்டாக இருந்தால் தான் சாப்பிடவும் முடியும். பிரியாணி கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எத்தனையும் நம்ம மரச்செக்கு கல்லெண்ணெய் போடுறதுனால அது கொஞ்சம் அதிலே கொஞ்சம் பிசு பிசு ரொம்ப அதிகமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், அதே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே கொஞ்சம் கொழுப்பு நல்லா சேர்ற மாதிரி இருக்கும். கறி போட்டோடனே உப்பு போட்டுருங்க. நீங்கள் கறி போடுறதுக்கு முன்னாடியே உப்பு போட்டால் இன்னும் ரொம்ப நல்லது. நம்ம வெங்காயம் போடுறோம்ல, வெங்காயம் போடும்போதே உப்பு போட்டுருங்க. நான் மோஸ்ட்லி அப்போ தான் போடுவேன். இப்போ கொஞ்சம் மறந்துட்டேன். மறந்துட்டிங்கனாலும் கண்டிப்பாக கறி போட்டோடனே கூட போட்டுருங்க. அப்போ தான் ஒரு பிரியாணி சாப்பிடும்போது ஒரு மட்டன் பீஸ், ஒரு கறி துண்டு எடுத்து நம்ம சாப்பிட்டா கூட அந்த கறி துண்டுலேயும் உப்பு காரம் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் பாருங்களேன், நீங்கள் உப்பு கடைசியாக தண்ணி ஊற்றும் போது உப்பு போட்டு பாருங்கள், அந்த பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள், அதில் அந்த பீஸில் மட்டன் பீஸில் மேக்ஸிமம் உப்பே இருக்காது. கிலோவுக்கு ஒரு 200 கிராம் தக்காளி, 2 கிலோவுக்கு 400 கிராம் தக்காளி, ஒரு அரை லிட்டரு தயிர். கண்டிப்பாக ஒரு 400 கிராமாவது இருக்கட்டும். ஒரு கிலோவுக்கு 200 கிராம் கணக்கில் தயிர் ஒரு 400 கிராம் இருக்கட்டும். வீட்லேயே இன்னும் தயிர் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா, கொஞ்சமாக ஒரு 5 ரூபாய்க்கு கொத்தமல்லி, 5 ரூபாய்க்கு புதினா. 2 கிலோவுக்கு இதே போதுமாக இருக்கும்.
சீசனில் ஒரு கட்டை 5 ரூபா கொடுத்துருவாங்க புதினாவும் கொத்தமல்லி. அதுக்குன்னு ஒரு கட்டையை போட்டுறாதீங்க. ஒரு கால் கட்டுன்னு கணக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா விலை ஏற்றம் இறக்கம் இருக்கும், அதனால் விலையை பற்றி சொல்லக்கூடாது. ஒரு கால் கட்டு கொத்தமல்லி, கால் கட்டு புதினா, இதெல்லாமே போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. மூடி வைக்கும்போது கொஞ்சம் அனல் கரெக்டாக வைங்க, ரொம்ப வச்சிடாதீங்க, கீழே அடி பிடிச்சிக்கும். அதனால் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் அப்பப்போ எடுத்துக்காத கிண்டி விட்ருங்க. இந்த குருமாவிலே கறி வெந்துருச்சுன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி சீக்கிரமாக ஊற்றாதீங்க. ஒரு சிலர் தண்ணி ஊற்றிடுவாங்க, ஆனாலும் நம்ம எப்பயுமே தண்ணி ஊற்றுறதில்ல. ஏன்னா தக்காளி போட்டிருக்கிறோம், தயிர் போட்டிருக்கிறோம்ல, அதுலேயே கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டுரும். அந்த தண்ணியிலேயே நீங்கள் அந்த கறியை வேக வச்சிங்கன்னு வைங்களேன், அந்த டேஸ்ட்டு சும்மா வேறு லெவல் இருக்கும். இப்படி ஒரு பிரியாணி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கறி வெந்துருச்சின்னு உங்களுக்கு தெரிஞ்சிட்டா மேக்ஸிமம் ஒரு கறி துண்டு எடுத்து அழுத்தி பாருங்கள், கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கள். நல்லா கறி வெந்துருச்சு, ஒரு 70% வந்தால் கூட போதும். ஒரு 70% கறி வெந்துருச்சின்னு தெரிஞ்சிட்டா தண்ணி ஊற்றிடுங்க. எந்த குண்டால எந்த பாத்திரத்தில் அரிசியை அளந்துங்களோ அந்த அரிசி பாத்திரம் கண்டிப்பாக நினைப்பு வச்சுக்கோங்க. பிரியாணியில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் அடிக்கடி எல்லா பிரியாணி வீடியோலையும் சொல்கிற ஒரே விஷயம், நீங்கள் எதில் அரிசி அளக்குறீங்களோ அதே பாத்திரத்தில் தண்ணி கரெக்டாக 1க்கு 2 போட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ அரிசி நம்ம ரெடியாக வச்சுருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு 2 எலுமிச்சை பழம், கிலோவுக்கு ஒரு எலுமிச்சை பழம் போட்டால் போதும். 2 கிலோவுக்கு 2 எலுமிச்சை பழம். மேக்ஸிமம் நம்ம வீட்டில் போட்ட தயிர் பழைய தயிராக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி புளிப்பு சூப்பராக இருக்கும். அதுலேயே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கேசரி பவுட்ரு கலருக்கு அவசரம். ஏன்னா பிரியாணினாவே மோஸ்ட்லி கலர் இருந்தால் தான் அது கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும், அது கொஞ்சம் கொடுக்கறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி நம்ம ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டோம். நீங்களும் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சுருங்க. அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். தண்ணி ஒலை வந்த அப்புறம் அரிசி எடுத்து அதில் போட்டுடலாம். ஒரு 70% கறி வந்துருச்சுன்னா இப்போது மேக்ஸிமம் இந்த ஒலை வர வரைக்குமே, இப்போது அரிசி வேகிற வரைக்குமே இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா கறி சூப்பராக வெந்துடும். நம்ம மற்ற டைமில் இந்த குர்பானி ஆடு மட்டும் இல்லாத டைமில் இப்படி குர்பானி ஆட்டுக்கு தனியாக சிஸ்டம். அந்த குர்பானி ஆடாக இருந்தால் எப்படி அப்படிங்கிறத நம்ம Shanu's vlog அப்படின்னு நம்ம இப்போது பக்ரீத் பண்டிகைக்காக நம்ம வீட்டில் ஆடு அறுத்துருந்தோம். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நிறையா பேர். பார்க்காதவங்க இதில் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். நம்ம வீட்டில் வாங்கின ஆடுங்க எங்கே வாங்கினோம், எவ்வளோக்கு வாங்கினோம், ஆடு எவ்வளோ இருந்துச்சு, உயிரோட எடை எவ்வளோ இருந்துச்சு, வெட்டின அப்புறம் கறி எவ்வளோ இருந்துச்சுன்னு எல்லா வீடியோ நம்ம Shanu's vlog அப்படின்னு நம்மளது இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது, அந்த சேனலில் போட்டிருக்கிறேன். இப்போ அந்த சேனல்லே இன்ஷால்லா நம்ம பக்ரீத் சமைச்ச பிரியாணி வீடியோ வந்திருக்கும். அந்த பிரியாணி டைப் வீடியோ பார்த்துக்கோங்க. குர்பானி ஆடுக்கு மட்டும் அந்த டைப் பிரியாணி. இது நார்மலாக நம்ம கடையில் வாங்குற பிரியாணி, இந்த ஆட்டுக்கு இதே போதும். மேக்ஸிமம் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு உயிரோட எடை ஒரு 20 கிலோ 25 கிலோவுக்கு மேலே யாரும் கறி கடையில் வெட்ட மாட்டாங்க. இந்த ஆட்டுக்கறியெல்லாம் நல்லா சூப்பராக வெந்துடும். வீட்டுக்கெல்லாம் 1 கிலோ 2 கிலோ எல்லாம் இந்த கறி தான் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் முடியும், சீக்கிரமாகவும் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அரிசி போட்டாச்சு. அரிசி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்சம் கீழே அடி பிடிக்காத மாதிரி இப்படி அப்படின்னு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப கிளறாமல் லைட்டாக அரிசி உடையாத அளவுக்கு கீழே அடி பிடிக்காத மாதிரி இப்படி அப்படின்னு ஒரு 4 தடவை கீழே இருந்து அப்படியே கிரண்டி விட்டுட்டே இருங்க. ஒரு அரிசியும் பார்த்தீங்கன்னா ஒரு 60% அரிசி நீங்கள் அழுத்தி பார்த்தீங்கன்னா ஒரு அரிசி எடுத்து அழுத்தி பாருங்கள், தண்ணி கொஞ்சம் வடி கட்டிடும். தண்ணி நீங்கள் எவ்வளோ முந்தி எத்தனை எவ்வளோ தண்ணி இருந்துச்சு, இப்போ எப்படி தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு ஒரு அரை சொம்பு தண்ணி இருக்கிற போதே அரிசி எடுத்து கொஞ்சமாக பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்திருக்குது அப்படின்னு. ஒரு 70% 60% அரிசி உடையுது வெந்துருச்சு அப்படின்னா உடனே தம் விட்டுடலாம். இப்போ நீங்கள் ஒரு 15 நிமிஷம் இப்படி அந்த துணி எடுத்து வச்சு அது மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சு வச்சுட்டுருங்க. அதிகமாக சமைக்கிறதுனா தான் மேலே நெருப்பெல்லாம் போடுவாங்க. அது சமையல்காரங்க அவங்க ட்ரிக்ஸு சூப்பராக யூஸ் பண்ணுவாங்க. நாம் வீட்டில் கொஞ்சமாக சமைக்கிறனால அந்தளவுக்கு தேவையில்லை. கீழே அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கீழே பாத்திரம் ரொம்ப சன்னமாக இருந்துச்சுன்னா அடி பிடிக்காமல் இருக்க மாதிரி கீழே ஒரு பழைய நாஸ்டிக் தவாவோ இரும்பு தவாவோ இருந்தால் தோசை தவா வச்சுருங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. ஒரு 20 நிமிஷம் விட்டுருக்குறோம். 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம், ரொம்ப கம்மி அனலில் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம். இப்போது அரிசி நல்லா வெந்திருக்கும், சாப்பாடு நல்லா சூப்பராக தம் ஆயிடுச்சு. அதை உடைக்கிறதுக்கு முன்னாடி தம் உடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த தம் உடைக்கிறதுக்கு முன்னாடி மேலே லைட்டாக ஒரு 4 ஸ்பூன் 5 ஸ்பூன் நெய் போட்டு விட்ருங்க. நீங்களே பாருங்கள் கறி எப்படி இருந்துச்சு, எண்ணெய் நெய்யெல்லாம் எப்படி ஊற்றினீங்கன்னு பார்த்துட்டு இப்போ தேவைப்பட்டால் இப்போ மேலே ஒரு 4-5 ஸ்பூன் நெய் விட்டு உடச்சி விட்ருங்க. பார்த்திங்கன்னா சூப்பராக வேறு லெவல் தம் ஆயிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிட்டு பார்த்தோம், டேஸ்ட்டு அருமையாக இருந்துச்சு மாஷால்லா. நீங்களும் இதே மாதிரி இந்த லெவல் அந்த அரிசி ஊற போகிறதா இருக்கட்டும், கறி வாங்குறதா இருக்கட்டும், நம்ம வெங்காயம் தக்காளி எவ்வளோ போடணும்னு ஒரு கணக்கு, ஆயிலு நெய் இதெல்லாம் ஒரு கணக்காக நீங்கள் கரெக்டாக இதே மாதிரி நாம் அளந்து அளந்து போட்ட மாதிரியே நீங்களும் கரெக்டாக இந்த மாதிரி அளந்து போட்டு சூப்பராக செய்யுங்க. வீட்டை செஞ்சு பாருங்கள். மேக்ஸிமம் பிரியாணி லவர்ஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஹோட்டலில் போய் பிரியாணி வாங்கி சாப்பிட்றதா இருந்தால் இந்த மாதிரி 1 கிலோ 2 கிலோ நீங்கள் வீட்டிலேயே சூப்பராக சமைச்சு சாப்பிட்லாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கறி வெந்துடுச்சு, சாப்பாடு நல்லா தம்மாயிருச்சு. ஒரு தட்டில் எடுத்து போட்டு சும்மா டேஸ்ட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு பார்க்குற சாக்குலேயே ஒரு அழுத்து அழுத்திட்டேன். மசாலா சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் சமைச்சிங்களா, இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்தீங்களான்னு கமெண்டில் சொல்லுங்கள். பக்ரீத் பண்டிகைக்கு பக்ரீத் ஆடு அறுத்து பிரியாணி செஞ்ச வீடியோவை Shanu's vlog அப்படின்னு ஒரு நம்ம இன்னொரு யூடியூப் சேனல் இருக்குது. அந்த யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவும் பாருங்கள். அதையும் எப்படி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.